வணக்கம் மக்களே. ஒரு காலத்துல டெஸ்ட்னு சொன்னாலே அது நம்ம virat kohli தான். ஆனா இப்போ டெஸ்ட் தரவரிசை பட்டியல்ல 10 இடங்கள்ல கூட Virat Kohliயோட பேர் இல்ல. இது Virat Kohliயோட ரசிகர்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு. அத பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். ICC test தரவரிசை பட்டியல்ல விக்கெட் கீப்பர் ரிஷப் பண்ட் கொஞ்சம் முன்னாடி போய் 9வது இடத்தை பிடிச்சிருக்காரு. இந்திய ஓபனரான யசஸ்வி ஜெய்ஸ்வால் 4வது இடத்துல தொடர்ந்துட்டு இருக்காரு. முதல் 10 இடத்துல இவங்க 2 பேர் மட்டும்தான் இருக்காங்க. ஒரு இடம் முன்னேறின ஆஸ்திரேலிய சீனியர் வீரர் ஸ்டீவன் ஸ்மித் இப்ப 8வது இடத்தை பிடிச்சிருக்காரு. பாகிஸ்தான் வீரர் சவுத் ஷக்கீல் 10வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு. அதே சமயம் பாபர் அசாம் 19வது இடத்துக்கு போயிட்டாரு. சொந்த மண்ணுல வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக மோசமான ஆட்டத்தை தான் வெளிப்படுத்தி இருந்தாரு பாபர். இதுவே அவருக்கு பின்னடைவா அமைஞ்சது. முகமது ரிஸ்வான் 2 இடங்கள் முன்னேறி 15வது இடத்தை பிடிச்சிருக்காரு. சுப்மன் கில் 22வது இடத்துல இருக்காரு. பண்ட்டுக்கு அடுத்தபடியா அடுத்த தரவரிசையில உள்ள வீரர் கில்லு தான். அடுத்ததா நம்ம virat kohli 26வது இடத்தை பிடிச்சிருக்காரு. ஒரு இடம் முன்னேறின கேப்டன் rohit sharma 42வது இடத்தை பிடிச்சிருக்காரு. virat kohli Rohit Sharmaவை இப்படி பார்க்க நமக்கே மனசுக்கு கஷ்டமா தான் இருக்கு. என்ன பண்றது, ஒவ்வொருத்தருக்கும் புவர் டைம் அப்படின்னு ஒண்ணு வரும் இல்லையா, அது 2 பேருக்கும் ஒரே நேரத்துல வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததா ஆல்ரவுண்டர் ஜடேஜா 50வது இடத்துல இருக்காரு. பந்து வீச்சாளர்கள் தரவரிசையில இந்திய வேகப்பந்து வீச்சாளர் பும்ரா முதல் இடத்தை தக்க வச்சிருக்காரு. ஆஸ்திரேலிய கேப்டன் கமின்ஸ் 2வது இடத்துல இருக்காரு. ரவீந்திர ஜடேஜா தான் முதல் 10 இடங்கள்ல இருக்கக்கூடிய இன்னொரு சுழல் பந்து வீச்சாளர். ஆல்ரவுண்டர்கள் தரவரிசையில ரவீந்திர ஜடேஜா முதல் இடத்தை தக்க வச்சிருக்காரு. அக்சர் பட்டேல் 12வது இடத்தை பிடிச்சிருக்காரு. அதே சமயம் T20 தரவரிசையில இந்திய விக்கெட் கீப்பர் சஞ்சு சாம்சனுக்கு கடும் பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. இங்கிலாந்துக்கு எதிரான T20 தொடர்ல மோசமான ஃபார்ம் காரணமா சஞ்சுக்கு 12 இடங்கள் இழப்பு ஏற்பட்டிருக்கு. 29வது இடத்துக்கு சரிஞ்சிருக்காரு. இங்கிலாந்துக்கு எதிரான முதல் 3 T20 போட்டியில இருந்து 34 ரன்கள் மட்டுமே சஞ்சு எடுத்திருக்காரு. 3 போட்டியிலுமே 5 ஓவர்களுக்கு மேல சஞ்சு பேட் பண்ணவே இல்ல. அசத்தலான பெர்ஃபார்மன்ஸ வெளிப்படுத்தின திலக் வர்மா 3வது இடத்தை பிடிச்சிருக்காரு. 4வது இடத்துல நம்ம கேப்டன் suryakumar yadav இருக்காரு. முதல் இடத்தை இந்தியாவுக்கே ஹெட்டேக்க கொடுக்கிற டிராவிஸ் ஹெட் தான் பிடிச்சிருக்காரு. இதுல சாம்சனோட நிலைமை தான் ரொம்பவே மோசமா இருக்கு. கடந்த ஆண்டு பங்களாதேஷ்க்கு எதிரான தொடர்ல தொடர்ந்து சொதப்பி கடைசியா செஞ்சுரி போட்டு அசத்தினாரு சாம்சன். அதே ஃபார்ம்ல சவுத் ஆப்பிரிக்கா மண்ணிலையும் போய் கலக்கி இருப்பாரு. அடுத்தடுத்து செஞ்சுரி போட்டு எல்லாரையுமே அலற விட்டாரு சாம்சன். சாம்சன் ஃபார்முக்கு வந்துட்டாரு. இனிமே இந்திய அணில அவருக்கு தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நம்பினாங்க. ஏன்னா rohit sharma kohli இருந்த வரைக்குமே சாம்சனுக்கு வாய்ப்பு வழங்கப்படல. இப்பதான் வாய்ப்பு தொடர்ச்சியா கிடைக்குது. ஆனா இந்த இங்கிலாந்து தொடர் சாம்சனுக்கு நல்லாவே போகல அப்படின்னு தான் சொல்லணும். அதோட அவருக்கு சாம்பியன் டிராபிலையும் வாய்ப்பு கிடைக்கல. இப்போ T20 போட்டிகள்ல தான் தொடர் வாய்ப்பு கிடைச்சிட்டு இருக்கு சாம்சனுக்கு. அதை தக்க வச்சுக்க அடுத்த 2 இங்கிலாந்து தொடர்ல சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயத்துல சாம்சன் இப்போ இருக்காரு. நன்றி, வணக்கம்.